மதுரை மாவட்ட பத்திரிக்கையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு எனது மாலை நேரத்து வணக்கம் ஆனால் இப்போ நாலஞ்சு நாளாக டெய்லி பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறேன் டெய்லி சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கிறோம் அதில் இல்லாத கேள்விகள் இப்போ புதுசாக மத்தியானத்துக்குறை எதாவது டெவலப்மெண்ட்ஸ் தான் கொஞ்சம் சொல்லுங்கள் தொடர்ந்து வந்து இந்த அமைச்சர் தொடர்பாக வந்து எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து போராட்டம் அதாவது ஜனநாயக நாட்டில் போராட்டம் நடத்துறதை வந்து யாரும் தடுக்க முடியாது நம்ம இந்தியாவிலே அதிக சுதந்திரம் பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் அப்புறம் பத்திரிகை சுதந்திரம் அதை விட மிகப்பெரிய சுதந்திரம் இதில் வந்து அடக்குமுறை செய்வது என்பது அது கண்டிக்கத்தக்கது சார் நீங்க இன்னைக்கு வந்து ஆளுநரை சந்திச்சு பேசுறதா பொன்முடி விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்திச்சு பேசுற தகவல் இருந்துச்சு அது சம்பந்தமா எதுவும் சந்திப்பு இல்ல இல்ல அது வந்து யாருமே சும்மா யாரோ ஒரு கிளப்பி விட்டுருக்காங்க குறிப்பா மாநில சுயாட்சி தொடர்பாக ஏற்கனவே கலைஞர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல ஒரு குழு போட்டு அதான எல்லாம் இருக்குது நிறைய எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த நிலைமையில் முதலமைச்சரும் இப்போ ஒரு குழு வந்து உயர்நிலை குழுவாக போட்டிருக்காங்க இந்த குழு எந்த வகையில் இதாக இருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஒரு ராஜமந்தார் குழு அறிக்கை போட்டு எழுபத்தி ஒன்றில் அந்த ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க அதனுடைய அடிப்படையில் வந்துருந்து முடிஞ்சு போச்சு அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது ஜிஎஸ்டி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது யோசிக்கப்பட்டது பிஜேபி ஆட்சி காலத்தில் இன்னைக்கு கொண்டு வந்தாங்க அதுபோக இவ்வளவு சூழ்நிலை சூழ்நிலைக்கிடங்கள் இப்போ வந்து சுயாட்சி என்கிறது எல்லா பிரச்சனைகளையும் மறைக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு திட்டமாக ஒவ்வொரு எல்லாம் அறிவிச்சுருக்காங்க காரணம் இந்த அரசு பேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொழுது அங்கங்கே பழுதாய் பழுதாகி நிற்கிது அது பொதுமக்களும் நிறைய சிரமப்படுறாங்க அதை இல்லை பேருந்துகளை பொறுத்த மட்டும் எல்லா பேருந்தும் லாபத்தில் ஓடுதாங்கிறது இப்போ சந்தேகம் நிச்சயமாக தான் இயங்கும் ஆனால் அதற்கு மாநில அரசு என்னென்னா அதுக்கு தகுந்தாப்பல மானியங்களை கொடுத்து போக்குவரத்தை மேம்படுத்தணும் அதாவது மாநில அரசு வந்து எதையுமே மேம்படுத்த முடியாமல் இன்றைக்கு அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பேசிட்டு இருக்காங்க வந்து இந்த சமீபத்தில் வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து அமைச்சர் பொன்முடியோட பேச்சுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு கல்லூரியில் பேசியிருந்தாரு ஆனா பேச்சின் இறுதியில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கே வந்து ஜெய்சிகா சொல்ல முழு சொல்லி அவங்களையும் பதில் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாரு அது வந்து பாருங்க அது வந்து ஒரு கல்லூரியில வந்து ஜெய்சிகான்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் வந்து சரியா இருக்குமா அதாவது வந்து ஆளுநர் என்ன பேசுனார் தெரியாது அதை போட்டு பார்த்துட்டு நான் உங்களோட பார்த்து சார் தலித் சிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி கடந்த ஆட்சியை விட அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரஞ்சித் பா ரஞ்சித் பேசியிருக்காரு அந்த மாதிரி தான் இருக்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் அளவில் தலித் அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து முழுமையாக வந்து நடவடிக்கை எடுக்காமல் தொடர் தள்ளிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அதுக்கு எதிராக ஏதாவது பேசுனாங்கனாலும் அவங்கள வந்து இது ஃப்ரேம் பண்ணிடுறாங்க இவங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில் எது ஒழுங்காக நடக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கஞ்சா குடிக்கிறாங்க எல்லாருமே நீங்கள் கிராமத்தில் இளைஞர்களுக்கு வந்து கஞ்சா குடிக்கிற அளவுக்கு பழக்கி விட்டுருக்கணும் ஆனால் கஞ்சா போதைப் பொருள் எங்கேருந்து வருது அது ரூட் அவுட் பண்ணுறோங்கிற நோக்கம் தமிழக அரசு பாலியல் வன்கொடுமைகள் கொடுமைகள் நடந்துக்கிட்டே இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது மாநிலத்தினுடைய கடமை அதை செய்ய தவறிட்டு இருக்க வேற ஏதாவது இருக்கா சார் ஒன்னு ஒண்ணு நீங்க வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கதா சொல்றீங்க ஆனா முக்கிய அதிமுக தலைவர்கள் வந்து அதை குறித்து பேசுறதுக்கே ஒரு அச்சப்படுறாங்க குறிப்பா பதினஞ்சு நாள் கழிச்சு பேசுறேன்னு சொல்றாங்க ஒரு கூட்டத்தில் நிர்வாகிகள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க நம்ம பொறுத்து தான் போகணும் அப்படின்லாம் பேசுறாங்க இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த அவர்களுடைய இந்த கூட்டணி தொடர்பான அந்த பேச்சுக்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சொல்றது பார்த்தா ரொம்ப மோசமா இல்லாது கண்ணீர் வடிக்க வடிக்கிறீங்க பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலையிலேயே அதிமுக நிர்வாகி வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அந்த கூட்டணி சம்மந்தமாக பேசிருக்கேன் நம்ம அதை பெரிய வித்தியாசமாக இருக்கு நீ எந்த பத்திரிக்கா புதிய தலைமுறை புதிய தலைமுறை ஆனால் இந்த மாதிரி நான் இன்னைக்கு பொள்ளாச்சியராம்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் எனக்கெல்லாம் சீனியர் அவர் கூட இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும் அதிமுகவில் கிளைக்கழக செயலாளர் முதல் கொண்டு எனக்கு தெரியும் அதனால் இந்த மாதிரி கதை நீங்கள் சொல்கிறத வந்து என்னால் நம்ப முடியும் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாமக பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க காலையில் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் வந்து கண்டிக்கிறது வன்மையாக கண்டிக்க போட்டு இருக்கேன் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுத்து பள்ளிக்கூடங்களில் காவல்துறை பள்ளிக்கூடங்கள் மட்டும் இல்லை பொது இடங்களில் எங்கெங்கே பிரச்சனைகள் வரும்னு கண்டறிந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் வணக்கம்